அம்மன் சிலைக்கு தாலி கட்டிய ஒரு ஆணோட அமானுஷ்ய கதை தான் இது. ஒரு ஊருக்கு நடுவில் ஒரு அம்மன் கோயில் இருந்தது. அங்கே உள்ள இருந்த அம்மன் சிலை ஒரு ரொம்பவே அழகாக இருந்தது. அதே ஊரில் ஒருத்தன் ரொம்பவே கெட்டவனாகவும் ரொம்பவே குடிகாரனாகவும் வாழ்ந்து வந்தான். அவன் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே ரொம்பவே ராவடி பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் போதையில் என்ன பண்ணனா, தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கல, தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனைவி கிடைக்கலன்னு சொல்லி ரொம்பவே அழுதுகிட்டு கையில் ஒரு மஞ்சள் கலர் தாலியோட கோயில் கோயிலாக சுற்ற ஆரம்பித்தான். அந்த ஊரில் இருக்கிற எல்லா கோயிலுக்குமே போக ஆரம்பித்தான். அப்போ தான் அந்த ஊருக்கு நடுவில் இருக்கிற அம்மன் கோயிலை பார்க்குறான். உள்ளே போய் அந்த அம்மன் சிலையை பார்த்து அப்படியே மயங்கிட்டான். ஏன்னா அந்த அம்மன் சிலை அவ்வளோ அழகாக ரொம்பவே தத்ரூபமாக இருந்திருக்கு. அந்த சிலையை பார்த்தவொடனே நீ என்னோட மனைவியாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் கழுத்தில் தாலியை கட்டிட்டான். அப்போ அந்த கோயில் சட்டுன்னு இருட்டாகி அந்த அம்மன் பேசுனாங்க, என் பவித்திரத்தை நீ அவமதிச்சிட்ட, உன் உயிர் இனிமேட்டு உனக்கு சொந்தம் இல்லை, அது எனக்கு சொந்தம்னு சொல்லி அந்த கோயில் அப்படியே இருட்டு ரொம்ப முழுமையாக கருப்பாக மாறிடுச்சு. காலையில் பூசாரிகள் அந்த கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது அந்த தாலி அம்மன் கால் கிட்ட கிடந்திருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஆணோட துணியும் ட்ரெஸ்ஸும் மட்டும் கோயிலுக்கு பின்னாடி கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆண் என்ன ஆனான்னு சொல்லிட்டு இது வரைக்குமே எந்த தகவலுமே வரவே இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த தாலியை அந்த கோயிலுக்கு வெளியில் வச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ போனாலும் அந்த தாலியை பார்க்க முடியுமாமா? அந்த தாலியை தொடரவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு சாபமே கிடைக்குதான்.